ஹலோ ஃபர்ஸ்ட், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது 0%. ஒரு ஸ்ட்ராங் கம்பேக்கோட ப்ரமோவுமே ஒரு ஸ்ட்ராங் கம்பேக்கோட ஒரு விஷயம் பேசுகிறேன் சேனலில் ரொம்ப நாள் கழிச்சு. ஓகே, 30 லட்சம் எப்படியெல்லாம் ரோஹிணியும் மனோஜும் ஏமாத்திருக்காங்க. இந்த பிக்கில் மனோஜ் பிக் வைக்கல, சாரி, நான் எடிட் முன்னாடியே பண்ணிட்டேன். சாரி, அவசரத்தில் பேசணும் அப்படின்ட்டு. ஓகே, ரொம்ப முக்கியமான விஷயம், மனோஜ் ஜீவா இவங்களுடைய நகர்வுகளை அழகாக வந்து எப்படி கொண்டு வராங்க. ஒரு செல்ஃபி எடுக்கிறாங்க. அந்த இடத்துல அந்த ஃபோட்டோஸ் எல்லாத்தையுமே இப்படி ஸ்க்ரோல் பண்ணும்போது அந்த இடத்துல ஜீவாவோட பிக் தெரியுது. சீதா வந்து இவங்க தான்க்கா அவங்க கல்யாணம் தண்ணிக்கு மனோஜ் கிட்ட பேசிகிட்டு இருந்ததுங்கிறாங்க. முத்து தேடி போகிறாங்க, ஜீவா யார் என்ன அப்படிங்கிறது. அந்த 35 வருஷம் அப்பாவோட உழைப்பு, யாருமே அந்த 30 லட்சம் அப்படிங்கிறத விட அந்த உழைப்பை ரொம்ப முக்கியமாக ஃபஸ்ட்டு பேசினது ரொம்ப பாராட்டக்கூடிய விஷயம். ஸோ இந்த இடத்துல ஜீவா எனக்கும் முடிக்க வேண்டிய கணக்கு இருக்குது, ரொம்ப முக்கியமான வார்த்தை அந்த இடம். ஸோ இந்த இடத்துல ஜீவா பயங்கரமான விஷயம் செய்கிறாங்க. மனோஜும் ரோஹிணியும் எப்படி ஒரு கூட்டு களவாணி என்னென்னலாம் சதி வேலைகள் பண்ணியிருக்காங்க, இதை விட்டு அவங்க பிஸ்னஸ் தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க, அதில் கையில் காசெல்லாம் வச்சுக்கிட்டு பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னாலும் என்ன ஒரு திருட்டுத்தனம், நிறைய வார்த்தைகள் அந்த இடத்துல பயன்படுத்தலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு பயங்கரமான ஒரு கோவத்தோட, வீட்டோட கோவத்தோடு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, இந்த எல்லா விஷயமும் விஜயாவுக்கும் இந்த முறை சொல்லலை, ரைட்டு தானே? பொதுவாக விஜயா கிட்ட எல்லாமே சொல்லிடுவாங்க. ஸோ விஜயாவுடைய கோவத்தையும் எதிர்ப்பையுமே இந்த இடத்துல சம்பாதிப்பாங்க அப்படிங்கிறது தான். ஸோ 30 லட்சத்தை வட்டியோட அப்படிங்கிற ஒரு வார்த்தையும் பயன்படுத்தும் போது இதை இம்மீடியட்டாக விஜய் சாரி நம்மளுடைய வெற்றி வந்து கேட்க தான் போகிறாரு. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஹை வோல்டேஜ் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். siragadikka Aasaiயை பொறுத்தவரையிலும் நிறைய முடிச்சுகள் இருக்குது. ஒன்று ஒன்றும் அவிழ்த்து விட்டாவே போதும். அது ரோஹிணிக்கு பேக் டு பேக் நிறைய நெருக்கடிகள் வருது. ரொம்ப நாள் இழுத்துட்டு இருந்தால் ஒன்றும் வேலைக்காகாது, ஏதோ ஒரு விஷயத்தையாச்சும் இந்த இடத்துல வெடிக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் ஒரு சரத்தை வச்சு விட்ருக்காங்க. அது வெடிக்க தான் போகுது, அது டிஆர்பியில் அப்படிங்கிறது தான். ஸோ ஒரு சூப்பரான ஒரு ஹை வோல்டேஜ் ட்ராக்கு, மக்கள் அனைவரும் காத்திருந்த ஒரு இம்பார்ட்டண்டான ட்ராக்கு. மனோஜும் ரோஹிணியும் மாட்டிக்கிட்டாங்க. ஸோ ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம், இதை நம்ம வெற்றி எப்படி கையாளுறாரு அப்படிங்கிறது தான் ரொம்ப சூப்பரான விஷயம். எஸ், ஜீவா பேசுகிற விஷயங்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இது மாதிரி என்னென்னலாம் பிளான் பண்ணியிருக்காரு, மனோஜோட முகத்திரை இன்னும் கொஞ்சம் கிளிக்கிற மாதிரி அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்குது. எனிவேஸ், புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும், அதாவது மனோஜும் அண்ட் ரோஹிணியும் என்னென்னலாம் பண்ணியிருந்தாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த பார்க்கலாம். ஒரு திருப்தியாக இருக்குல்ல, ரொம்ப ஓவராக ஆடிக்கிட்டு இருந்தாங்க அந்த 3 கோடி வீடுக்கு. சரி, எனிவேஸ், ஒரு பெரிய ஹை வோல்டேஜ் ஃபேன்ஸ் ஹாப்பின்னு நினைக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.